கொங்கு நாட்டில் உள்ள தொன்மையான சிவஸ்தலங்களுள் ஒன்று இந்த தேனீஸ்வரர் கோயில். வெள்ளலூரில் புராதனமான சிவஸ்தலம். வரலாற்று சிறப்பு மிக்க இவ்வூர் அன்னதானபுரி, சிவபுரி, வேளிர் ஊர், சர்க்கார் அக்ரஹாரம், சதுர்வேத மங்கலம், வெள்ளலூர் என பல பெயர்களால் வழங்கப்பட்டதாக வரலாற்றில் குறிக்கப்பட்டுள்ளன என்றாலும் தற்போதுள்ள வெள்ளலூர் எனும் பெயரே நிலைத்துவிட்டது. சோழன் ஆட்சி செய்த காலத்தில் அரசிளங்குமரன் தெருவில் தேரை ஓட்டிச் சென்றபோது ஒரு பசுகன்றின் மீது தேர் சக்கரம் ஏறி அக்கன்று அவ்விடத்திலேயே மாண்டது. அதற்கு தண்டனையாக தன் மகனை தேர் ஓட்டிக் கொன்றான். இக்கொலையால் அரசனுக்கு விருமத்தி தோஷமும் பிடித்தது. அதை போக்குவதற்கு காமாட்சி என்ற குரத்தியிடம் குறி கேட்க கொங்கு நாட்டில் மக்களை குடியேற்றி கோயில்களைக் கட்டி திருப்பணி செய்தால் விருமத்தி தோஷம் தொலையும் என அவள் கூறினாள். அதன்படி கரிகார் சோழன் தன் பரிவாரங்களான சேரன் சமய முதலி, கத்திரி ரங்கப்ப செட்டி ஆகியோருடன் கொங்கு நாட்டிற்கு புறப்பட்டான். அவர்கள் கரூரில் தொடங்கி சிவன் கோயில்களையும் ஊர்களையும் தோற்றுவித்து வெள்ளலூருக்கு வந்து சேர்ந்தனர். தன் பரிவாரங்களுடன் வெள்ளை என்கிற இருளனின் பதிவனத்திற்கு அவர்கள் சென்றனர். அங்கு கோயில் கட்டுவதற்காக வனத்தை அழித்து சுத்தம் செய்யும் போது சுயம்புவாக ஒரு சிவலிங்க திருமேனியையும் கண்டனர். அவ்வனத்தில் குடியிருந்த இருளன் வெள்ளையன் பெயரில் வெள்ளலூர் எனும் இந்தூரையும் உருவாக்கி பல்வேறு குலத்தவர்களையும் குடியமர்த்தினார். கோயிலையும் கட்டி முடித்தனர். கோயிலுக்கு அருகே குளம், கோட்டை மற்றும் பேட்டை ஆகியவற்றை உருவாக்கினார். ஊரை நிர்வாகம் செய்ய அதிகாரிகளையும் நியமித்தார். உத்தம பண்டிதரை வரவழைத்து தேனீஸ்வரமுடையாருக்கு அஷ்டமந்திர பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது. கோயில் பூஜைகள், திருவிழாக்கள் தங்கு தடையின்றி நடந்து வர கோயிலுக்கு மானியமாக வயல்களையும் பூமிகளையும் தானமாக அளித்து ஓலைப்பட்டயம் வழங்கினார். கோயில் பூஜைகளும் திருவிழாக்களும் தங்கு தடையின்றி நடந்து வரலாயிற்று. கொங்கு நாட்டில் கரிகாற் சோழன் கரூர் முதல் முட்டம் வரை புகழ்பெற்ற 36 சிவன் கோயில்களை உருவாக்கினான். அவற்றுள் இதுவும் ஒன்று. தேனீஸ்வரர் கோயில். தேன் ஈனால் பூஜிக்கப்பட்ட காரணத்தால் மூலவருக்கு தேனீஸ்வரர் என்ற பெயர் வந்துள்ளது. இங்கு ரொமானியர் காலத்து காசுகள், மோதிரங்கள், 2 மணிகள், தங்க தாம்பாளம் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ரோமானியர்கள் இங்கு வந்து வாணிபம் செய்தது புலனாகிறது. காஞ்சி மாநதி எனும் நொய்யல் நதியின் தென்கரையில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. ஸ்தல விருட்சம் வன்னி மரம். இங்கு ஆண் பெண் என இருமரங்கள் இருப்பது விசேஷம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றுமே சிறந்து விளங்குவதால் இத்தலம் ஆற்றல் மிகுந்த சாநித்தியம் வாய்ந்த தலமாக விளங்குகிறது. மேலும் புராதனமான இத்தலத்தில் வியாபிக்கும் தெய்வீக அதிர்வுகளை உணர முடியும். சனி ராகு கேது தோஷ பரிகாரத்திற்கு திருநள்ளாறு தலத்திற்கு இணையான தலமாக விளங்குவதாக தெரிவிக்கின்றனர். சூரியன் வழிபாடு செய்வதால் திருமண தோஷம் நிவர்த்தியாகி இறையருளால் நடைபெறுகிறது.
விநாயகருடன் வன்னிமரம் இருப்பதால் நவக்கிரக தோஷம் நிவர்த்தியாகிறது.